கடந்த பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இப்பிரதேச சபையின் தவிசாளராக நான் நானும் இச்சபையின் கௌரவ உறுப்பினர்களும் இப்பிரதேச சபையின் அதிகாரங்களை பொறுப்பேற்றது முதல் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களோடு நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. அதே போன்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாமை அபிவிருத்தி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான கௌரவ சுனில் ஹந்துநெத்தி அவர்களுடைய அக்கறையினையும் சேவைகளையும் இப்பிரதேசத்துக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் எமது மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால் ஏற்படுத்தி தந்ததற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பத்தொன்பது உறுப்பினர்கள் இப்பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். கட்சி ரீதியான மற்றும் அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் உறுப்பினர்களிடையே இருந்த போதிலும் அரசாங்கத்தினது மக்கள் நல கொள்கை திட்டங்களால் நாட்டு மக்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற நன்மைகளை இப்பிரதேச மக்களும் முழுமையாக பெறுவதற்கு கருத்து வேறுபாடுக்கு அப்பால் சபையின் கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி வருவது இந்த சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களின் தலைமையிலான அரசாங்கம் இந்த நாட்டை மீட்டெடுத்து சமாதானம், சகவாழ்வு, சுபீட்சம் நிறைந்த இலங்கை தாய்நாட்டை உருவாக்க முன்னெடுக்கும் கொள்கைகள் மற்றும் வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த எமது முழுமையான அர்ப்பணிப்புகளையும் உளப்பூர்வமான ஈடுபாடுகளை வழங்க தயாராக இருக்கின்றோம். தாய்நாட்டை மீளுருவாக்கம் செய்வதற்கும் தேசிய கொள்கை ஊடாக கட்டியெழுப்பதற்கும் மாண்புமிகு ஜனாதிபதியினரும் அரசாங்கத்தினரும் அர்ப்பணிப்புகளை இப்பிரதேச மக்களும் பெரிதும் வரவேற்பதோடு தேசியத்திற்காக நமது ஒத்துழைப்புகளை வழங்க தயாராக உள்ளனர். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு ஐயா அவர்களாலும் கௌரவ அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்களா அவர்களாலும் இன, மத, மொழி வேறுபாடுகள் அற்ற மற்றும் உளப்பூர்வமான பங்களிப்புகளால் இப்பிரதேசம் கடந்த காலத்தில் சந்தித்திருந்த மிக மோசமான சமூக சூழ்நிலைகள் மற்றும் கடந்த கால அரசியல் இலாபங்களுக்காக தீர்க்கப்படாமல் இருந்த பிரச்சினைகளை இரு சமூகங்களும் இணக்கப்பாட்டுடன் தீர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதையும் இப்பிரதேசத்தின் அடிப்படை தேவைகளுக்கும் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கும் பல நூறு கோடி ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டு வேலை திட்டங்கள் நடைபெற்று வருவதை தவிசாளர் என்ற அடிப்படையில் பொறுப்போடும் மக்களுக்கு கூறிக்கொள்வதோடு அதற்காக அரசாங்கத்துக்கும் கௌரவ அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பிரபு ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
இப்பிரதேச சபையின் ஆலோசனை குழுக்களின் அங்குராப்பண கூட்டம் பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற போது அரசாங்கத்துக்கும் இப்பிரதேசத்துக்கும் இணக்கப்பாடான உறவுகளும் ஆழ்குல ஒத்துழைப்புகளும் மேம்படுத்துவதற்கான உபாயங்கள் மற்றும் வழிவகைகள் பற்றி ஆராய்ந்து நடவடிக்கை மேற்கொள்வது முதலாவது விடயமாக பேசப்பட்டது. அந்த அடிப்படையில் அரசாங்கத்தின் கொள்கை திட்ட திட்டங்களை இப்பிரதேசத்தில் முழுமையாக நடைமுறைப்படுத்த தவிசாளர் என்ற அடிப்படையில் நானும் பிரதேச சபையும் நாட்டின் நலனுக்காக இப்பிரதேசத்தின் நலனுக்காக தயாராக இருப்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளூராட்சி வார நிகழ்வுகள் மூலம் அரசாங்கத்தின் கொள்கை திட்டங்கள் நன்மைகள் பிரதேச மக்களை சென்றடைவதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதோடு உள்ளூராட்சி மன்றத்திற்கும் மக்களுக்கு இடையிலான தொடர்புகளை அதிகரிக்கவும் பயன்படுத்தவும் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். இப்பிரதேசத்தினதும் இப்பிரதேச மக்களது நலனுக்காக எம்மால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தருவீர்கள் என்று முழுமையாக நம்புகின்றேன். இப்பிரதேசத்தை திட்டமிட்ட முறையில் துரிதமாகவும் முன்னோடி பிரதேசமாகவும் அபிவிருத்தி செய்வதற்கு இப்பிரதேச சபையை நகர சபையாக மாற்றுவதற்கு தங்கள் மேலான நடவடிக்கைகளை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பிரதேசத்தின் வளங்களை எதிர்கால சந்ததியினருக்கு முறையாக திட்டமிட்டு பயன்படுத்தும் வாய்ப்பை வழங்குவதற்கும் வளங்களை பாதுகாப்பதற்கும் வளங்கள் மூலம் உச்ச பயனை அடைவதற்கும் மாஸ்டர் பிளான் ஒன்று தயாரிப்பதற்கான நிதி ஒதுக்கீடுகளை நகர அபிவிருத்தி அதிகார சபையிடமிருந்து பெற்றுக்கொள்ள மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தீர்மானத்தை தங்களுடன் அன்புடன் கோருகின்றோம். நமது நாட்டிற்கும் இப்பிரதேசத்துக்கும் பெரும் சுற்றுச்சூழல் பிரச்சினை ஏற்படுத்தியுள்ள திண்ம கழிவுகளை எரியூட்டி மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் நவீன பரிகர செயற்திட்டத்தை இப்பிரதேசத்தின் நிறுவ அரசாங்கத்தினது அங்கீகாரத்தினையும் உதவிகளையும் பெற்றுத்தருமாறு இச்சந்தர்ப்பத்தில் இம்மூன்று கோரிக்கைகளையும் உள்ளூராட்சி மன்ற மக்களுக்காக பிரதான கோரிக்கையாக கோரிக்கையாக முன்வைத்துக் கொள்கின்றேன். உள்ளூராட்சி மன்ற சேவைகளை மக்கள் மயப்படுத்துவதற்கும் வழங்கப்படும் சேவைகள் தொடர்பாக மக்களை தெளிவு தெளிவூட்டுவதற்கும் உள்ளூராட்சி மன்றத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்புகளை பேணும் முகமாக வருடா வருடம் செப்டம்பர் மாதம் மூன்றாம் வாரம் உள்ளூராட்சி அமைச்சினால் உள்ளூராட்சி வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனநாயக முறைப்படி மக்களின் ஆணை மூலம் தெரிவு செய்யப்பட்ட கௌரவ உறுப்பினர்கள் கொண்ட உள்ளூராட்சி மன்ற முறைமையானது பாராளுமன்றத்தின் தொட்டி என அழைக்கப்படுகின்றது. ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரையான அனைத்து நிகழ்வுகளோடும் தொடர்புபட்ட சேவைகளை உள்ளூராட்சி மன்றங்கள் வழங்கி வருகின்றன. இலங்கை ஜன ஜனநாயக சோசலிச குடியரசின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு அமைய பிரதேச சபைக்கும் அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
வரி அறவிடுவதற்கும் அவற்றை செலவிடுவதற்குமான அரசின் அதிகாரம் பிரதேச சபைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் பிரதேச சபைகள் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளால் நிர்வகிக்கப்படும் பிரதேச சபை சட்ட அந்தஸ்துள்ள ஒரு நிறுவனம் அல்லது அரசின் ஒரு அங்கமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மக்கள் பிரதிநிதிகளான நாம் அரசியல் அமைப்பின் மூலம் சுற்று நிருபங்கள் மூலம் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை கொண்டு மக்களுக்கான சேவைகளை வழங்கும் பொறுப்பை கொண்டிருக்கின்றோம். தேவைக்கேற்ப உப விதிகளை உருவாக்கி அவற்றை சட்டங்களாக பிரகடனம் செய்து சேவை வழங்கவும் பொறுப்புகளை நிறைவேற்றவும் உள்ளூராட்சி மன்றங்களே மன்றங்களுக்கு அதிகாரம் இருப்பது விசேட அம்சமாகும். பல்வேறு அடிப்படை தேவைகளையும் அத்தியாவசிய தேவை சேவைகளையும் நாம் மக்களுக்கு வழங்குவதற்கு வழங்குவதற்கும் மற்றும் மக்களுக்கும் சபைக்கு இடையான தொடர்புகளை அதிகரி அதிகரித்து பலப்படுத்துவதற்கு உள்ளூராட்சி வார நிகழ்வுகளை முறையாக பயன்படுத்த உங்கள் அனைவரும் ஒத்துழைப்புகளை அன்புடன் கோருகின்றேன். கோறளைப்பற்று மேற்கு பிரதேச சபையானது உள்ளூராட்சி வாரத்தினை முன்னிட்டு வழங்கப்படும் சேவைகளை மக்கள் மயப்படுத்துவதற்காக கீழ்வரும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. செப்டம்பர் பதினைந்து நடமாடும் சேவை தினம், செப்டம்பர் பதினாறு சுற்றாடல் மற்றும் மர நடுகை தினம், செப்டம்பர் பதினேழு சுகாதாரம் மற்றும் ஆரோக்கிய தினம், செப்டம்பர் பதினெட்டு வருமான மேம்பாடு தினம், செப்டம்பர் பத்தொன்பது இலக்கிய மற்றும் நூலக மேம்பாடு தினம், செப்டம்பர் இருபது பொதுமக்கள் பயன்பாடு தினம், செப்டம்பர் இருபத்தொன்று விளையாட்டு மற்றும் சான்றிதழ் வழங்கும் தினம். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வுகள் அனைத்தும் கோறளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பிரதேசங்கள் நடைபெறும். இந்த பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பொதுமக்கள் இந்த உள்ளூராட்சி வாரம் வாரத்தினை மிகவும் வினைத்திறனாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.